கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்த தேவனை நன்றி துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். வாசிக்கலாம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 145வது அதிகாரம் 18வது வசனம். சங்கீதம் 145:18.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், அப்போ எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாங்க, எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாங்க. எல்லாரும் பிரச்சனைகள் வரும்போது, வேதனைகள் வரும்போது அவரை நோக்கி கூப்பிடுவாங்க. ஆனால் அடுத்து என்ன சொல்லுறதுன்னா, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். அங்கதான் ஆண்டவர் சொல்றாரு, உண்மையாய் கூப்பிடுறவர்களுக்கு அவர் எப்படி இருக்காரு? சமீபமாய் இருக்கிறார். அப்ப நம்முடைய விண்ணப்பத்திற்கு அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்போ ஆண்டவரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறார். அவருடைய விண்ணப்பங்களுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆகிய தான் சொல்லப்படுகிறது, நம்முடைய வேதனைகளிலே, நம்முடைய துக்கங்களிலே, நம்முடைய பிரச்சனைகளிலே நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு சமீபமாய் காணப்படுகிறார். ஆகிய தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், அவன் எத்தனையோ பிரச்சனைகள், அவனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், வேதனைகள் வந்த போதிலும் அவன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? உண்மையாய் அவன் அவரை தேடுகிறான். பிரச்சனைகள் அவன் பார்க்கல, போராட்டத்தை அவன் பார்க்கல, அவன் ஆண்டவரையே அவன் பார்த்தபடினால அவர் அவனுடைய பிரச்சனைக்கு பரிகாரியாய் இருந்து அவனை விடுவித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு கருத்து சொல்றேன். 2014வது வருடம் என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் மேல் மாடியில், அதாவது ரெண்டாவது மாடியில் உட்கார்ந்து, அப்போ இந்த இடத்துல ரெண்டு தென்னை மரம் இருந்தது. இந்த தென்னை மரத்தின் நிழலில் ரெண்டு ஷீட்டு போட்டு ஒரு சின்ன ஒரு கூடாரம் மாதிரி போட்டு நாங்கள் உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருந்தோம். அப்போ அநேக நாள் ஜெபித்தோம். அப்போ ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், இந்த இடத்திலிருந்து மீடியா ஊழியம் புறப்படும் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ அந்த டைமில் இந்த மீடியா ஊழியம் தானே என்ன என்று எங்களுக்கு தெரியாது. ஒரு அடுத்து அந்த வேளையில் எங்களுக்கு ஒரு ஞானம் கிடையாது, புத்தி கிடையாது, வேதா அதாவது பைபிள் ஞானம் கிடையாது, பைபிள் காலேஜ் படிக்கல, எதுவுமே செய்யாத எங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லாரு, இந்த இடத்துல இருந்து மீடியா ஊழியம் புறப்படுங்க சொன்னார். அப்ப நாங்கள் நினைச்சோம், நாங்க கிடையாது, வேற யாராவது இந்த ஊழியத்தை செய்வாங்க என்று நாங்கள் நினைச்சோம். ஆனால் வருடங்கள் உருண்டோடியது. 2020வது வருடம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கொரோனா டைமில் என்ன பண்ணாங்க, சபைகள் எல்லாம் மூடப்பட்டது. அந்த வேளையில நான் என்ன செய்தேன்னா, வாட்ஸ்அப்பில் செய்தி எழுதினேன், செய்தி எழுதிட்டே இருந்தேன். அப்போ அதுக்குள்ள ஞானத்தை என்ன பண்ணாரு ஆண்டவர் கொடுத்தாரு. அப்போ அந்த இடத்துல டைமில் எங்களுக்கு அந்த ஒரு ட்ரைனிங் கொடுத்தாரு. அதாவது மீடியா ஊழியத்திற்காகவும் இந்த வாட்ஸ்அப்பில் செய்தி எழுதுறதுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்தார். இது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் இருந்து இதுவரையிலும் ஆண்டவர் என்ன அநேக நிகழ்ச்சிகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன பண்ண நிகழ்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தின் சார்பில் அநேக நிகழ்ச்சிகள் இந்த சேனல் மூலமாக போய்கொண்டிருக்கிறது. இடத்துல அப்படியே நடந்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணாரு, திடீரென்று ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. ஊழியத்துல ஆண்டவர் ஸ்தாபிக்கும் போது, ஆண்டவர் இந்த உலகத்திலே ஊழியத்தை ஸ்தாபிக்கும் போது அநேகர் எருசலேமில் அநேக கல்விமான்கள் இருந்தாங்க, அநேக புத்திசாலிகள் இருந்தாங்க, அநேகர் அதாவது ஞானிகள் இருந்தாங்க. அவர்களை எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு ஆண்டவர் யாரை தெரிந்து கொண்டார் என்றால், கேவலம் கடலிலே மீன் பிடித்துக் கொண்டிருந்ததான மீனவர்கள், ஒரு பெண்ணுக்கு முன்பாக மறுதலித்தவர்கள், அதாவது பெரியவர்கள் சிறியவர்கள் என்று சொல்லுகிறதான பாகுபாடு உள்ளவர்கள், சந்தேகம் நிறைந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களை கொண்டுதான் ஆண்டவர் இந்த உலகத்தில் ஊழியத்தை ஸ்தாபித்தார். ஹல்லேலூயா. அதே போலதான் ஒன்றும் தெரியாத நம்மளை ஆண்டவர் இந்த ஊழியத்தில் உபயோகப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஆகத்தான் சொல்லப்படுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் மறு உத்தரவு கொடுப்பதற்கு அவர் சமீபமாய் இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள் நடுவிலே, போராட்டங்கள் நடுவிலே, வேதனைகள் நடுவிலே, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாமல் நாம் கதறி நிற்கும் போது, அதற்கு வேண்டிய வருமானம் இல்லையே என்று சொல்லி நாம் கதறி நிற்கும் போது ஆண்டவர் நமக்காக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த வாசலை ஒருவரும் அடைக்க முடியாது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கடந்து வரும்போது அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் கூட கடந்து வந்தாலும் அவர்களுக்காக தேவன் வனாந்தரத்திலே ஒரு நீருறவை திறந்து கொடுத்து கசந்த மாறாவை மதுரமாக மாற்றி கொடுத்து தன்னுடைய ஜனத்தை கானானுக்குள் கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. அவருடைய வழிகள் முற்றிலும் வித்தியாசமானவைகள். அவரை நோக்கி கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் இரக்கம் செய்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான்.
பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினார். ஹல்லேலூயா. இந்த உயர்வு எப்படி வந்தது? இந்த உயர்வு எப்படி இந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோவுக்கு வந்தது என்று நாம் பார்ப்போமானால், தேவன் ஒரு மனிதனை உயர்த்த வேண்டும் என்று நினைத்த போது ஒரு நேபுகாத்நேசருடைய உள்ளத்திலே ஒரு ஏவுதல் வருகிறது. அது என்னவென்றால், தன்னுடைய தேசத்திலே ஒரு 60 முழம் உயரமான ஒரு பெரிய சிலையையும், 60 முழம் உயரமும் 6 முழம் அகலமுமான ஒரு பொற்சிலையை உண்டு பண்ணிவிட்டு தன்னுடைய தேசத்திலே வைத்துவிட்டு தன்னுடைய தேசத்தில் உள்ளதான எல்லா பேரையும், எல்லா நீதிமான்கள், எல்லா பிரபுக்கள், மந்திரிகள், தன்னுடைய தேசத்தில் உள்ள எல்லா பேரையும் அதை கும்பிடும்படி, அதை தொழும்படி செய்கிறான். அப்போ எல்லா தன்னுடைய தேசத்தில் உள்ளதான எல்லாவரையும் வந்து அவரை கும்பிடுகிறாங்க, அந்த சிலையை கும்பிடுறாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் என்ன செய்கிறான் என்றால், எரிகிற அக்னி அவன் உண்டு பண்ணுகிறான். ஏனென்றால் இதிலே யாராவது கும்பிடாமல் இந்த சிலையை வழிபடாமல் இருந்தால் அவன் இந்த அக்னியிலே போடப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த அக்னிக்கு பயந்து அனைவரும் இந்த சிலையை கும்பிடுவார்கள் என்று நேபுகாத்நேசர் நினைத்து ஒரு பக்கத்திலே சிலை வைத்திருக்கிறான், மறுபக்கத்திலே அக்னி சூளையை வைக்கிறான். ஹல்லேலூயா. அக்னி சூளை எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அக்னி சூளை எரிந்து கொண்டிருக்கும் போது மறுபக்கத்திலே அநேக ஜனங்கள், லட்சம் லட்சம் ஜனங்கள் என்ன பண்ணாங்க, இதை வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க, இந்த சிலையை கும்பிட்டு கொண்டு போய் கொண்டே இருக்கிறாங்க. அப்போ இதில் முக்கியமான மூன்று பேர் யாரு? சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்று சொல்கிறதான மூன்று பேரும் இந்த சிலையை வழிபடவும் இல்லை, அதை கும்பிடவும் இல்லை. அப்போ தன்னுடன் உடன் வேலை செய்கிறதான உடன் வேலையாட்கள் ராஜாவினிடத்தில் போய் சொல்லுகிறாங்க, ராஜாவே, நீர் தேசத்தில் இருந்து அடிமையாய் கொண்டு வந்தீரே சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்று சொல்கிறதான மூன்று புருஷர்கள், அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், நீர் நிறுத்தினதான இந்த சிலையை கும்பிடவும் இல்லை, உம்முடைய தேவர்களை ஆராதிக்கவும் இல்லை என்று சொல்லி ராஜாவிடத்தில் சொல்கிறார்கள். இந்த செய்தி ராஜாவு கேட்டபோது ராஜா உக்கிரக கோபம் கொண்டு, சாதாரண கோபம் அல்ல, உக்கிரக கோபம் கொண்டு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை கூப்பிட்டு வர சொல்கிறார். இப்போ இந்த மூன்று பேரும் ராஜாவினிடத்தில் முன்னால் நிற்கிறாங்க. ராஜா சொல்கிறாரு, என்ன சொல், தம்புரு, வீணை, சுரமண்டலம் இப்படிப்பட்டதான இசை கருவிகள் இசைக்கப்படும் போது நான் நிறுத்தினதான இந்த சிலையை, இந்த பொற்சிலையை நீ கும்பிட வேண்டும், இல்லாவிட்டால் அதோ பார்க்கிறாயே அந்த அக்கினி சூளையிலே போடப்படுவாய் என்று ராஜா கட்டளை சொல்லுகிறார். உடனடியாக சாத்ராக், மேஷாக் சொல்லுகிறார், ஐயோ ராஜாவே, இந்த காரியத்தை குறித்து நீங்க உமக்கு உத்தரவு சொல்ல நாங்கள் தேவையில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை இந்த அக்கினி சூளையில் இருந்து விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். சில வேளை இந்த அக்கினி சூளையில் இருந்து அவர் எங்களை விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் இந்த சிலையை கும்பிட மாட்டோம் என்று ராஜாவுக்கு தெரிய கடவது என்று தன்னுடைய அநேக லட்சக்கணக்கான ஜனங்கள் முன்னாக அவர் வைராக்கியத்தோடு மூன்று பேரும் நிற்கிறாங்க. ஹல்லேலூயா. இந்த வேளையில ராஜாவுக்கு பயங்கரமான கோபம் வந்து சாதாரணமாய் தீயை ஹீட் பண்ணுகிறதை விட 7 மடங்கு அதிகமாக ஹீட் பண்ணுகிறான். ஹல்லேலூயா. ராஜா என்ன பண்ணுகிறான்? சாதாரணமாய் எரிகிறதை விட 7 மடங்கு அதிகமாக சூளையை ஹீட் பண்ணுகிறான். ஹீட் பண்ணிவிட்டு ராஜா திரும்பவும் சொல்கிறான், ஓ சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவே, நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கூட கொடுக்கிறேன். நீங்கள் இப்போ சாதாரணமாக கொஞ்சம் தீ அல்ல, நீங்கள் உள்ளே போகிறதற்கு முன்பாக இந்த அக்னி உங்களை பட்சித்து விடும். நீங்கள் இந்த சிலையை கும்பிட்டால் உங்களை நான் விடுதலை ஆக்குவேன் என்று சொல்கிறான். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்கிறார், ராஜாவே, உம்முடைய தீ நீ 7 மடங்கல்ல, 70 மடங்கல்ல, 100 மடங்கு நீ ஹீட் அதிகமாக பண்ணினாலும் உன்னிடத்தில் இருக்கிற தீயை விட என்னிடத்தில் இருக்கிறதான அபிஷேகத்தின் தீயினால் உன்னுடைய தீ அணைந்து போகும் என்று ராஜாவுக்கு சவால் விடுகிறான். ஹல்லேலூயா. சாதாரண தீயை விட அவர்களிடத்தில் இருந்த அபிஷேகத்தின் தீயினால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ராஜாவுக்கு தெரியாது. ஆனால் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு ஓ தேவன் கொடுத்த அபிஷேகத்தினால் அவன் சொல்கிறான், ராஜாவே, இந்த தீ எங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறபடினால் நாங்கள் இதை கும்பிட மாட்டோம் என்று சொன்னார்கள். ராஜாவுக்கு உக்கிர கோபம் வருகிறது. தன் இராணுவத்தில் உள்ளதான பலசாலிகளை கூப்பிட்டு இந்த மூன்று பேரையும் பயங்கரமாக கட்டினாங்க. ஹல்லேலூயா. இந்த மூன்று பேரையும் பலமாக கட்டினாங்க. பலசாலிகள் வந்தாங்க, அவனை கட்டினாங்க. ஹல்லேலூயா. மூன்று பேரையும் கட்டினாங்க. கட்டி திருப்பி ராஜா ஒரு சான்ஸ் கொடுத்திருப்பாரு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவே, உங்களுக்கு நான் ஒரு சான்ஸ் கூட தரேன். இப்போ நீங்க கட்டப்பட்டிருக்கீங்க, அடுத்து நீங்க தீக்கு போக போறீங்க, உங்களுக்கு ஒரு சான்ஸ் கூட தரேன். நீங்க இந்த சிலையை கும்பிட்டா நான் உங்களை விடுவிப்பேன், இல்லாவிட்டால் இப்போ நீங்க தீக்கு போக போறீங்க. அக்னியில போகும் முன்னாடி நீங்க அப்படியே எரிஞ்சு போவீங்கன்னு சொல்றான். அப்போ ராஜாவுக்கு சொல்கிறான், ராஜாவே, இதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாங்கள் ஏற்கனவே சொன்ன பதில்தான். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர். இந்த அக்கினியிலிருந்து விடுவிப்பதற்கு நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பதை நீங்கள் இப்பொழுது நிரூபிப்பீர்கள் என்று சொல்லி அவர்கள் தீரதையோடு வைராக்கியத்தோடு சொன்னபோது தன்னுடைய இராணுவத்தில் உள்ளதான பலசாலிகள் இந்த மூன்று பேரையும் தூக்கி கொண்டு நேராக அக்னிக்கு மேலே ஏறுகிறாங்க. அந்த ஸ்டெப் மேலே ஏறிக்கொண்டு போகி அந்த போகும்போது இந்த இவர்களை தூக்கி கொண்டு போன பலசாலிகளை அப்படியே தீ பட்சித்து போட்டது. ஹல்லேலூயா. ஆனால் தூக்கி கொண்டு போனதான பலசாலிகளை பட்சித்தது. ஆனால் தூக்கி, அதாவது நெருப்பிலே விழ வேண்டியவர்களை நெருப்பு பட்சிக்கவில்லை. ஹல்லேலூயா. அடுத்து என்ன செய்திருப்பான்? இவங்களை பட்சித்ததை என்று சொல்லி அடுத்து மூணு பேரை கூப்பிட்டு இருப்பான், பலசாலிகளை கூப்பிட்டு இவளை தூக்கி போட சொல்லியிருப்பான். அப்போ அடுத்து போகும்போது என்ன பண்றாங்கன்னா, சில வேளை இவர்களை பட்சித்திருக்கல, என்ன பண்றாங்க? இவங்களை தூக்கி அப்படியே நெருப்பில் போடுகிறாங்க. ஹல்லேலூயா. தூக்கி போட்ட மாத்திரத்திலே இவர்களிடத்தில் இருந்த அபிஷேகத்தினால், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவிடத்தில் இருந்ததான அக்னி அபிஷேகத்தினால், ஹல்லேலூயா, ஓ நேபுகாத்நேசருடைய தீ அப்படியே அணைந்து போகிறது. ஹல்லேலூயா. பலன் அற்று போகிறது, பலன் இல்லாமல் போகிறது. ஹல்லேலூயா. இந்த வேளையிலே ஓ ராஜா தூரம் நின்று பார்க்கிறார். ராஜா தூரம் நின்று பார்த்து கொண்டு சொல்கிறார், நாம மூணு பேரை அல்லவா இந்த தீயில போட்டோம், நாலு பேர் இங்க உலாவுகிறாங்க, நாலு பேர் இந்த தீயில இருக்கிறாங்க, மூன்று பேர் அல்லவா போட்டோம், நாலு பேர் இந்த தீயில் இருக்கிறார்களே என்று சொல்லி ராஜா அப்படி உற்று பார்க்கும் போது நாலாவது ஆளின் சாயல் தேவ புத்திரருக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று காண்கிறார். ஹல்லேலூயா. அருமையான பிள்ளையே, இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எந்த இடத்திலே வெட்கப்பட்டு நின்றார்களோ, எந்த இடத்திலே அவமானப்பட்டு நின்றார்களோ, எந்த இடத்திலே நிந்தை பாத்திரமாக நின்றார்களோ, அதே இடத்திலே அவர்களுடைய பதவியை உயர கொடுத்து அவர்களை உயர்த்தி அழகு பார்க்கிறவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, இன்றைக்கு காலை வேளையிலே நம்முடைய விண்ணப்பங்களுக்கு அவர் செவி கொடுக்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அந்த வசனம் திருப்பி வாசிங்க. சங்கீதம்.
தம்மை கூப்பிடுகிற யாவருக்கும்,
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்,
உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்,
உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்
கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ உண்மையாய் கூப்பிடுகிறவர்களுக்கு தான் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அப்போ இந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்று சொல்கிறதான மூன்று வாலிபர்கள் உண்மையாய் தேவனை கூப்பிட்டபடியினால், உண்மையாய் தேவனுடைய பாதத்திலே நின்றபடியினால் அவர்களுக்கு சமீபமாயிருந்து அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு ராஜாவுடைய கைக்கும் பாபிலோன் தேசத்திலே இருந்துதான் கொண்டு வந்ததான இந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோவை சிறை கைதியாக இருந்ததான அவர்களை தேவன் மேன்மைப்படுத்தும்படியாக அவர் திட்டம் கொண்டார். ஹல்லேலூயா. யாருக்கு திட்டம் கொடுத்தாரு? நெபுகாத்நேசருக்கு திட்டம் கொடுத்தார். இவனை இல்லை அவங்க கைதியாக கொண்டு வந்தாங்க. இவர்களை இல்லை சாதாரண வேலை அல்ல, சாதாரண சில வேலை அவங்க என்ன பண்ண ஒரு எம்எல்ஏ மாதிரியா காரியங்களை விசாரிப்புக்காரனாகத்தான் இவங்களுக்கு பதவி கொடுத்தார். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உட்கார்ந்து அவன் வேலை பார்க்கிறாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவர், நம்மை எவரை மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகிறவர், கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவர். உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் மறு உத்தரவு கொடுப்பதற்கு அவர் சமீபமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ வெட்கப்பட்டு நின்ற இடத்திலே, அவமானப்பட்டு நின்ற இடத்திலே, நிந்தை பாத்திரமாக நின்ற இடத்திலே, ஹல்லேலூயா, அவருடைய பதவியை உயர்த்தி என் தேவன் அழகு பார்க்கிறவர். ஹல்லேலூயா. அழகு பார்க்கிற தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. சில நாட்களுக்கு முன்னால் சொன்னது போல ஒரு ஜோசேப்பை தேவன் உயர்த்தும்படி, ஹல்லேலூயா, அவன் வந்ததான பாடுகள், அவன் வந்ததான வேதனைகள், அவன் பட்டதான அவமானங்களுக்கு அளவே கிடையாது. 13 வருடம் அவன் பட்ட பாடுகளுக்கு பின்னால் ஒரு பெரிய பதவியை ஜோசப்புக்காக தேவன் வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஒரு தாவீதை பார்க்கும் போது அவன் தன்னுடைய சகோதரர்களுக்கு முன்பாக அவன் ஆடு மேய்ப்பனாக காணப்பட்டான். ஆனால் அவர்களுடைய சகோதரர்களோ பெரிய மிலிட்டரி ஆபீசராகவும் மிலிட்டரி மேன்களாகவும் இருந்தாங்க. ஹல்லேலூயா. ஆனால் ஒன்றுக்கும் உதவாத ஒரு தாவீதை தேவன் உயர்த்தினபடியினால் அவன் சொல்கிறான், நான் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலே அவன் சொல்லி இருப்பான், வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்ததான தாவீது இப்போது ராஜாவுக்கு முன்பாக நின்று சொல்கிறார், ராஜாவே, நீ கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரு விசை இந்த கோலியாத்திற்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரு விசை ஒரு சிங்கம் வந்தது, ஒரு விசை ஒரு கரடி வந்தது, இவை எல்லாவற்றையும் நான் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழித்து போட்டேன். அதை போலதான் இந்த கோலியாத்தும் இவர்களை ஒருவனை போல இருப்பான் என்று சொன்னார். ஹல்லேலூயா. எருசலேமிலே உயரமானவனும் அழகானவனும் பலசாலியும் யாரு? சவுல். எருசலேமிலே பலசாலியும் அழகுள்ளவனும் பராக்கிரமசாலியும் சவுல். ஹல்லேலூயா. நல்ல உயரம், கோலியாத்தை போல நல்ல உயரம் உள்ளவன், அழகுள்ளவன், பலசாலி, மிலிட்டரி ஆபீசரு எல்லாம் உள்ளவன் தான் இந்த சவுல். ஆனால் இந்த கோலியாத்துக்கு முன்பாக இந்த சவுல் நின்று நடுங்குகிறான். ஹல்லேலூயா. ஆனால் ஒன்றுக்கும் உதவாத ஒரு தாவீத வனாந்தரத்தில் அவனுக்கு ஆண்டவர் ட்ரைனிங் கொடுத்து அவர் இந்த ஊரில் என்ன பண்ண ராஜாவுக்கு முன்பாக நிறுத்தி ராஜா சொல்கிறான், நீ சின்ன பையன், நான் யார் தெரியுமா? நானே ஒரு மிலிட்டரி ஆபீசர், நானே ஒரு பெரிய ஆளு, என்னை போல உயரம் உள்ளவன் யாரும் இல்லை, இந்த எருசலேமில் யாரும் கிடையாது. இப்படி இருந்த என்னால் முடியாத காரியம், உன்னுடைய அண்ணன்மார் 3 பேர் இந்த மிலிட்டரியில் இருக்காங்க, அவர்களாலும் முடியாது, நீ எம்மாத்திரம் என்று சொல்லி திருத்தும் போது அவன் சொல்கிற ராஜாவுக்கு சொல்ல, ராஜாவே நீங்க கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, நான் அந்த சிங்கத்தையும் கரடியும் கொன்றது போல இவனையும் நான் கொன்று விடுவேன் என்று அல்பமாக அவன் சொல்கிறான். நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் தான் சொல்கிறான், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறார் என்று. ஹல்லேலூயா. இந்த தாவீது உண்மையாய் வனாந்தரத்தில் தேடினபடியினால ஒரு கோலியாத்திற்கு முன்பாக நின்று அவனுடைய தலையை வெட்டும்படியான அபிஷேகம் ஹல்லேலூயா இந்த தாவீதுக்கு தேவன் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஒன்றுக்கும் உதவாத ஒருவர் தாவீத ஓ ஹல்லேலூயா தேசத்திலே அவரை உயர்த்தி அவனை அழகு பார்க்கும்படியாக என் தேவன் சித்தம் கொண்டார். ஹல்லேலூயா. ஒரு தாவீதை எப்படி தேவன் உயர்த்தினாரோ, ஒரு யோசேப்பை தேவன் எப்படி உயர்த்தினாரோ, ஒரு சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவை தேவன் எப்படி உயர்த்தினாரோ, எளியவர்களை தேவன் புழுதியிலிருந்து தூக்கி எடுத்து கண் பிரபுக்களோடு கூட உட்கார வைக்கிறவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகத்தான் தாவீது சொல்லுகிறான், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல 15வது வசனம் வாசிங்க. எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையில் நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். ஹல்லேலூயா.
எல்லா ஜீவன்களுடைய கண்களும், ஆண்டவருடைய சிருஷ்டிப்பில் உள்ளதான எல்லா ஜீவன்களுடைய கண்களும் யாரை நோக்கி கொண்டிருக்கிறது? ஆண்டவரை தான் நோக்கி கொண்டிருக்கிறப்போ அந்த ஏற்ற வேளையிலே ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவைகளுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறார். அப்போ இது ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பூனை என்ன பண்ணுதுன்னா, காலையில எழும்பி நின்று அதுக்கு என்ன பண்ணும்? மாம்சம் பிடிக்கும். ஆண்டவர்கிட்ட தான் ஜெபம் பண்ணும். ஆண்டவரே, எனக்கு பசியா இருக்கிறது, காலையில பிரேக்ஃபாஸ்ட் வேணும், எனக்கு காலை உணவு வேண்டும் என்று சொல்லி இந்த பூனை என்ன பண்ணுதுன்னா ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுகிறது. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, இந்த பூனையின் ஜெபத்தை கேட்டு, விண்ணப்பத்தை கேட்டு ஒரு எலியை அப்படியே வருகிறது. எலியை அனுப்பினாரு. அப்ப அந்த எலி என்ன பண்ணுது? அந்த எலியை கண்ட உடனே இந்த பூனை என்ன பண்ணும்? விடுவானா? ஓடி போய் அந்த எலியை பிடிச்சு கொண்டது. பிடிச்ச உடனே இப்ப எலி ஜெபம் பண்ணுது. என்ன பண்ணுது? ஆண்டவரே, இந்த பூனையின் வாயிலிருந்து என்னை ரட்சியுங்க என்று. இப்போ பூனையின் ஜெபத்தை கேட்டால் எலி செத்து போயிடும். எலியின் ஜெபத்தை கேட்டா, எலியின் விண்ணப்பத்தை கேட்டா பூனை பட்டினி ஆயிடும். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அதரதன் காலங்களிலே அவைகளுக்கு ஏற்றதான ஆகாரத்தை கொடுப்பதற்கு அவர் உண்மையுள்ள தெய்வமாய் காணப்படுகிறார். அதெல்லாம் தாவீது சொல்லுகிறான், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய விண்ணப்பங்களுக்கு அவர் செவி கொடுக்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடலாமா? ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி தேவனை பார்த்து ஜெபம் பண்ணலாமா? ஹல்லேலூயா. பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை அதிகமாக நேசிக்கிற நேசம் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஓ சங்கீதக்காரனாகிய தாவீதோடு கூட சேர்ந்து நின்று கர்த்தாவே, ஹல்லேலூயா, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, ஓ நீர் சமீபமாய் இருந்து நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறபடியினால், செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த மாதத்தில் ஆண்டவரே, ஹல்லேலூயா, நீர் கொடுத்ததான வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே, ஹல்லேலூயா, கர்த்தாவே, இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, நீர் சமீபமாக இருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரே நீர் செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிறதான ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, ஹல்லேலூயா, நீருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் எங்களை முழுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி கனம் மகிமையா உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி நிற்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.